நம்ம ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் நம்ம அதை எவ்வளோ நேரம் உட்காந்து படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம எந்த அளவுக்கு focus பண்ணி படிக்கிறோங்கிறது தான் முக்கியம். மொத்தம் ரெண்டு டைப் ஆஃப் focus வந்து இருக்குது. ஒன்று டீப் ஒர்க், இன்னொன்று ஷாலோ ஒர்க்கு. நம்ம எந்த ஒர்க் பண்ணால் ஜெயிக்க முடியும்? டீப் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்ம டீப் ஒர்க் பண்ணும்போது நம்ம focus வந்து நூறு சதவீதம் அந்த ஒர்க் மேலேயே தான் கொடுத்துருப்போம். அதே சமயம் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. இப்படி பண்ண ஒர்க் பண்ணுறதால நமக்கு அதோட ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூராக கிடைக்கும். நம்ம ஸ்கில்ஸும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதே ஷாலோ ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ஒர்க்கு பண்ணும்போது நமக்கு பல விதமான டிஸ்ட்ராக்ஷன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து focus பண்ண முடியாது. இதோட ரிசல்ட் வந்து அந்த ஒர்க் அந்தளவுக்கு நேர்த்தியாக இருக்காது. நம்ம இந்தக்கான இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி டீப் ஒர்க் பண்ணி நம்ம ஃபோக்கஸை வளர்த்துக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதாரணத்துக்கு பில்கேட்ஸ் எடுத்துட்டோம்னா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் பேசிக் வெர்ஷன் சாஃப்ட்வேருக்காக ஒரு கோடிங்கை எழுத முயற்சி பண்ணுறாரு. அந்த கோடிங்கை அவர் இனிஷியலாக எட்டே வாரத்தில் கற்றுக்கிறாரு. அந்த எட்டு வாரமும் அவர் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனையும் அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. அவர் யார் கூடயும் பேசலை, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் கால்ஸ் எதுவுமே அட்டன் பண்ணல. ஒரு சில டைம் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கீபோர்டு மேலேயே படுத்து தூங்கிடுறாரு. ஸோ இதுக்கான அவுட்புட் என்ன? பல மில்லியன் கணக்காக சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பேசிக் வெர்ஷன் சாஃப்ட்வேரை வெறும் எட்டே வாரத்தில் பில்ட் பண்ணுது. அதே மாதிரி ஜேகே ரவுலிங் எடுத்துட்டிங்கன்னா, அவங்க வந்து ஹாரி பாட்டரோட ஆத்தர். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாரி பாட்டர் புக் எழுதுறதுக்காக ஒரு தனியில் ஒரு ஹோட்டல்லே புக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாதனால அவங்க ஒர்க்கை வந்து நேர்த்தியாக கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம கரண்ட் ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீப் ஒர்க் பண்ணி பழக்கம் இல்லாமல் ஷாலோ ஒர்க் கூட தான் பண்ணிட்டுருக்கோம். ஸோ நம்ம நம்ம பிரெயின் சிமிலராக ஒரு பாடி மாதிரி, நம்ம பாடிக்கு எந்த அளவுக்கு ஜிம்முக்கு போய் ஹார்டாக ஒர்க் அவுட் பண்ணி மசிலை கெயின் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்மளோட மூளையும். நம்ம மூளைக்கு இதே மாதிரி டீப் ஒர்க் பண்ணி நம்ம மசிலை ஏற்றிட்டே போகலாம். அதாவது நம்ம டீப் ஒர்க் பண்ணுறதுன்னா நம்ம எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் ஒர்க் பண்ணுறது. ஸோ நம்ம பிரெயினுக்கு வந்து டீப் ஒர்க் பண்ணி பழக்கப்பட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம டீப் ஒர்க் பண்ணுற பஸ்ஸில் வந்து பிரெயின் இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். இதே நம்ம ஷாலோ ஒர்க் அவுட் பண்ணி நம்ம பிரெயினுக்கு பழக்கப்படுத்திட்டோம்னா நம்ம பிரெயினும் ஆட்டோமேட்டிக்காக ஷாலோ ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கே தான் பார்க்கும், டீப் ஒர்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணார். இங்கே நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டீப் ஒர்க் பண்ணுறதுக்கான பயிற்சியை மேற்கொண்டு நம்ம பிரெயினை வந்து டீப் ஒர்க் பண்ணி பழக்கப்பட்டு focus இம்ப்ரூவ் பண்ணணும். இதே ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் எடுத்துக்கிறாரு, people A and people B. ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஒரு பசிலை கொடுத்து சால்வ் பண்ண சொல்கிறாரு. பீப்புள் ஏட்ட வந்து பசிலையும் கொடுத்து ஃபோனையும் கொடுத்துட்றாரு. பீப்புள் பீட்டை வந்து வெறும் பசிலை மட்டும் சால்வ் பண்ண சொல்கிறாரு. இதில் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுறாங்க. இதில் வந்து பீப்புள் ஏ வந்து தோத்துடுறாங்க. அவங்களால பசிலை சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிறாங்க. ஆனால் பீப்புள் பி வந்து பசிலை வந்து அந்த டயத்துக்கு சால்வ் பண்ணுறாங்க. இதோட ரிசல்ட் என்னென்னா, நம்ம எந்த ஒர்க் பண்ணும்போது எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் பண்ணால் அந்த ஒர்க்கை வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபோர் ரொட்டீன் நம்ம ஒரு ஃபோர் ரொட்டீன்ஸை ஃபாலோ பண்ணி கம்மியான நேரத்தில் அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணி ரிசல்ட் எப்படி கொண்டு வரலாங்கிறத பற்றி பார்ப்போம். First monastic approach. நம்ம ஒரு மாங்க் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா அவங்க focus எதுலேயுமே இருக்காது, ஒன்லி அவங்க பண்ணுற தியானத்தில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒர்க்கை வந்து மாங்க் மூடில் உட்காந்து பண்ணணும். அதாவது நான் இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பர்டிகுலர் பேராகிராஃப் படிக்கணுமா, உட்காந்து படித்தே ஆகணும், என் மைண்டு வேறு எதுக்கும் டிஸ்ட்ராக்ட் ஆகவே ஆகாது. அப்படி நினச்சி படித்தோம்னா நம்ம ஈஸியாக இந்த ஒரு மணி நேரம் என்ன ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம அந்த பேராவை ஈஸியாக படிக்க முடியும். அதே மாதிரி எந்த ஒரு ஒர்க்கையும் நம்ம மாங்க் மோடுக்குள்ளே போய் பண்ணால் ஈஸியாக அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம், நம்ம focus இம்ப்ரூவ் பண்ண மாதிரி இருக்கும். Next bio model approach. இந்த பயோ மாடல் அப்ரோச் என்னென்னா, நம்ம வந்து ஒரு பர்டிகுலரான ரூம், நம்ம ரூம் செட் பண்ண முடியாதுன்னா பரவாயில்ல, நம்ம ஒரு பிளேஸ் செட் பண்ணணும். அந்த பிளேஸில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த பிளேஸில் டிவி, ஃபோனு எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேஸை ஃபிட் பண்ணி நம்ம ஒர்க்கை அங்கே ஃபோக்கஸாக பண்ணணும். ஸோ அந்த ஒர்க் பண்ணும்போது நமக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் எதுவுமே வராமல் பார்த்துட்டு அந்த ஒர்க்கு பண்ணோம்னா நம்மளால் கண்டிப்பாக அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியும். இதை தான் நம்ம பயோ மாடல் அப்ரோச்சும்போம். அடுத்து ரிதமிக் அப்ரோச்சு. ரிதமிக் அப்ரோச்சுன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பர்டிகுலர் டைமில் ஒதுக்கி அந்த டைமில் நான் இந்த ஒர்க்கை பண்ணேன், இந்த ஒர்க்கை ப டீப்பாக உட்காந்து நான் இந்த ஒர்க் தான் பண்ணுவேன், வேறு எந்த ஒர்க்கும் பண்ண மாட்டேன்னு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்து அந்த டயத்தில் நம்ம டீப்பாக உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுறது தான் இந்த ரிதமிக் அப்ரோச். இந்த ரிதமிக் அப்ரோச்சை வந்து நம்ம எப்போ பண்ணோம்னா நம்ம மார்னிங் டைம் பண்ணணும். ஏன் நம்ம மார்னிங் டைமை செலக்ட் பண்ணுறோம்னா அந்த டைமில் தான் நம்ம பிரெயின் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் எந்த ஒரு இது இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதாவது will power அதிகமாக இருக்கும். ஸோ என்னென்னா நம்ம இந்த will power use பண்ணி நம்ம டீப்பாக ஒர்க் அவுட் பண்ணோம்னா அந்த ஒர்க்கை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இதே ஈவினிங் டைம் வந்து நம்ம ஏதோ ஒரு சால ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒர்க் பண்ணலாம். பட் மார்னிங் டைம் இந்த ஒர்க் பண்ணுறதால வந்து அந்த ஒர்க்கை நம்ம சுலபமாகவும் முடிக்க முடியும். அதே சமயம் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நேர்த்தியாகவும் இருக்கும். அடுத்து வந்து ஜேர்னலிஸ்ட் அப்ரோச். இந்த ஜேர்னலிஸ்ட் அப்ரோச் வந்து யாருக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட பீப்புள்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து டைமே கிடைக்காது, எப்போ பார்த்தாலும் ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு பிஸியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் அப்ரோச் யூஸ் ஆகும். இந்த ஜேர்னலிஸ்ட் அப்ரோச்சுன்னு என்னென்ன சொன்னோம்னா, நமக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் உட்காந்து நம்ம டீப்பாக நம்ம வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒர்க்கை டீப்பாக பண்ணும்போது நம்ம அந்த ஒர்க்கை ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். அது மூலிமா நம்ம ஃபோக்கஸையும் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதுக்கு பேர் தான் ஜேர்னலிஸ்ட் அப்ரோச். இந்த அப்ரோச் யாருக்கு யூஸ் ஆகும்னா, எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும்ப்பா, என்னால் வேறு ஒர்க்கு இது பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு இந்த அப்ரோச் யூஸ் ஆகும். ஸோ இந்த நாலு டைப் ஆஃப் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சடன் மோடுக்கு போயிடணும். அதாவது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம்னு வைங்களேன், அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த ஒர்க் பண்ணுறோம். நம்ம பல டென்ஷனோட ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஆஃபீஸ் ஒர்க்கே நினச்சி நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்போம். அப்படி ஆகாமல் என்ன பண்ணால் நம்ம பிரெயினுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்தாகணும். எப்படி நம்ம வந்து ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணிட்டு வந்து பாடிக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு வந்து நம்ம பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம்னா நம்ம வந்து பிரெயின் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பிரெயினும் focus இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பழகிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம PewZura சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.